ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to my. கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக வந்து சமூக வலைத்தளங்கள் வந்து மிகப்பெரிய விவாதமாக மாறின நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹெல்பிங் வீடியோ போடுகின்ற யூடியூபர்கள் தான் கடந்த ஒரு மாத காலத்துக்கு மேலாக வந்து சமூக வலைத்தளங்களை வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தார்கள். தற்பொழுதும் இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்கள் வந்து பேசுபொருளாக இருக்கின்றார்கள். ஆனாலும் ஒரு மாத காலமாக வந்து இது தொடர்ச்சியாக வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளான, எதற்காக இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு விமர்சனம், மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளானார்கள் என்று கேட்டால் அவர்கள் செய்த தில்லுமுல்லுகள், ஓட்டுமாட்டுகள், மோசடிகள், இப்படி பல்வேறுபட்ட தேவையில்லாத விடயங்களை வந்து செய்த காரணத்தினால தான் தற்பொழுது வரைக்குமே வந்து இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்கள் வந்து பேசுபொருளாக இருக்கிறார்கள் சமூக வலைத்தளங்களில். அதே போல் 2 யூடியூபர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக பல ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்கள் வந்து தற்பொழுது வரைக்குமே சமூக வலைத்தளங்களில் வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறார்கள். அவர்கள் செய்த மோசடிகள் எல்லாமே வந்து இந்த சமூக வலைத்தளங்கள் ஊடாக தொடர்ச்சியாக வந்து முன்வைக்கப்பட்டு வருகிறது. மக்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள். அதே போல் உதவி பெற்றவர்களையும் ஏமாற்றி இருக்கின்றார்கள், உதவி கொடுத்தவர்களையும் வந்து ஏமாற்றியிருக்கிறார்கள். இப்படி மிகப்பெரிய ஒரு மோசடிக்காரர்களாக வந்து இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்கள் வந்து இருக்கின்றார்கள். அதனால தான் தற்பொழுது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விமர்சனம், மிகப்பெரிய ஒரு அவதூறு எல்லாமே இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்கள் வந்து சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் தற்பொழுது வரைக்கும். பல பேர் வந்து கேட்ட விடயம், இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிற யூடியூபர்கள் வந்து ஏமாற்றுகின்றார்கள், ஆனால் அவர்களுக்கு ஊடாக ஒரு குடும்பம் பிழைக்கின்றது, அந்த குடும்பத்துக்கு வந்து ஏதோ ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கின்றது, நீங்களும் செய்ய மாட்டீங்கள், ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்களையும் நீங்கள் வந்து விமர்சிப்பீங்களா என்று சொல்லி நான் போட்ட வீடியோக்களிலே வந்து அதிகமானவர் வந்து கமெண்ட் பண்ணுகிறார். உண்மையிலே இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்களாலே வந்து குடும்பம் வாழ்கின்றது, அவர்களுக்கு ஏதோ ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கின்றது. அதே போல் அந்த வீடியோவில் வருகின்ற பாடசாலை பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு பாடசாலை உபகரணம் வேண்டுவதற்கு உதவி கிடைக்கின்றது. இப்படி எல்லாம் கிடைக்கின்றது. அதெல்லாம் ஓகே, அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நான் எந்த யூடியூபரும் தவறு செய்யவில்லை என்றும் சொல்லவில்லை, நல்லது செய்கின்றார் என்றும் சொல்லவில்லை. ஆனால் பல விமர்சனங்கள் வருகின்றது. ஏமாற்றப்பட்டவர்களும் சொல்கின்றார்கள், பணத்தை கொடுத்தவர்களும் சொல்கின்றார்கள், இந்த யூடியூபர் வந்து ஏமாற்றுக்காரன் என்று சொல்லி அவர்களாக சொல்கின்றார். அதைத்தான் நாங்கள் வந்து எங்களுடைய சேனலாக சொல்கிறோம். அதனாலே யூடியூபர்கள், இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிற யூடியூபர்களாலே வந்து பல பேர் வந்து நன்மை அடைந்திருக்கிறார். அதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் தங்களுடைய பழைய நிலையிலிருந்து மீண்டு வந்திருக்கிறார்கள் இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிற யூடியூபர்களால். ஆனால் அவர்கள் நேர்மையாக செய்தார்கள் என்று கேட்டால் இல்லை. அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. ஒரு ஹெல்பிங் வீடியோ செய்கிற யூடியூபர் வந்து தன்னுடைய சொந்த பணத்தை எடுத்து, அதாவது தன்னுடைய சேனல் மூலமாக வருகின்ற பணத்தை எடுத்து இந்த வறிய மக்களுக்கு கொடுத்தாருன்னு சொன்னால் எந்த பிரச்சனையுமே வந்து வரப்போவதில்லை. ஏன்னு சொன்னால் அவரை யாரும் வந்து கேள்வி கேட்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அவர் தன்னுடைய சேனல் மூலமாக வருகின்ற பணத்தை வந்து கொடுக்கின்றார். அதனாலே யாருமே வந்து கேள்வி கேட்க மாட்டார்கள், யாருமே வந்து விமர்சனம் செய்ய மாட்டார்கள். ஆனால் இங்கே வடக்கு கிழக்கிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 100க்கு 80% யூடியூபர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் புலம்பெயர் தேசத்து மக்களிடம் வந்து பணத்தை வேண்டும், அந்த பணத்தை வந்து வீடியோவிலே உள்ள மக்களுக்கு வந்து கொடுப்பது இதுதான் அவர்களுடைய வேலையாக இருக்கின்றது. அதாவது சொல்வாங்க தானே தரகர், அதாவது புலம்பெயர் தேசத்து மக்களிடம் அந்த பணத்தை வேண்டி அந்த வீடியோக்களிலே வருகின்ற கஷ்டப்பட்ட வறிய மக்களுக்கு வந்து கொடுப்பது. இந்த இடையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யூடியூபர்கள், அதாவது ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்கள் வந்து ஒரு தரகர் மாதிரி செயற்படுகின்றார்கள். தரகர் கூலியையும் வந்து எடுக்கின்றார்கள். ஆனால் அதையும் தாண்டி அதிகப்படியான ரூபாய் லட்சங்களை வந்து கொள்ளையடித்திருக்கிறார். இதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. ஏன் இவ்வளவு மிகப்பெரிய ஒரு விவாதம், மிகப்பெரிய விமர்சனம், மிகப்பெரிய அவதூறு என்றெல்லாமே வந்து கேள்வி இருக்கிறது. இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்கள் நல்லது செய்கின்றார்கள், அதிகமானவர் வந்து நன்மை அடைந்திருக்கிறார்கள். ஆனாலும் அதை எல்லாத்தையுமே வந்து பேசாத நபர், அதாவது எவ்வளவு வாழ்வாதாரம் வந்து இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்களாலே வந்து சென்றடைந்திருக்கிறது, அதிகப்படியான மக்கள் வந்து அவர்களுக்கூடாக பிரயோசனப்பட்டிருக்கிறார்கள். அதை எல்லாத்தையுமே வந்து எங்களை போன்ற நபர்கள் வந்து பேச மாட்டீர்கள். ஆனால் அவர்கள் தவறு செய்து விட்டார்கள், கொள்ளையடித்து விட்டார்கள் என்ற விடயத்தை வந்து பேசுகின்றீர்கள் என்று சொல்லி பல பேர் வந்து கேட்கின்றார்கள். அதிகமானவர் வந்து நான் போட்ட வீடியோக்குள்ளே வந்து கேட்கின்றார்கள், நீ பார்த்தனியா கண்டனியா, அந்த யூடியூபர் நல்ல, இந்த யூடியூபர் நல்லம் என்று சொல்லி கமெண்ட் பண்ணி சொல்கின்றார்கள். அந்த யூடியூபர்கள் நல்லவர்கள், அவர்கள் செய்தது சரி, அவர்களுக்கு ஊடாக பல குடும்பம் வந்து நன்மையடைந்திருக்கிறது, பல போர்னாலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து வாழ்வாதாரம் கிடைத்திருக்கிறது என்றெல்லாமே வந்து கமெண்ட்ஸ் மூலமாக சொல்கின்றார்கள். அதனை நாங்கள் வந்து பார்க்கிறோம். ஆனாலும் பிரச்சனை இருக்குத்தானே, எப்படியோ அவர்கள் வந்து ஏமாற்றியிருக்கிறார்கள். அதாவது உதவி வேண்டுகின்ற நபர்களையும் வந்து ஏமாற்றியிருக்கிறார்கள். அந்த பணம் வந்து யாரிடமிருந்து வந்தது? புலமை தேசத்து மக்களிடமிருந்து வந்த பணம். அந்த புலமை தேசத்து மக்களையும் வந்து ஏமாற்றியிருக்கிறார்கள். வெறுமனே இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிற யூடியூபர் தொடர்பாக வந்து எங்களை போன்ற யூடியூபர்கள் தான் விமர்சிக்கவில்லை. இதற்கு எல்லாத்துக்குமே வந்து மூல காரணமாக இருக்கிற நபர்கள் புலமை தேசத்து மக்கள். புலமை தேசத்து மக்கள் தான் வந்து அதிகமாக வந்து இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிற யூடியூபர்களை வந்து விமர்சிக்கிறார்கள். அதற்கு காரணம் அவர்கள் வேர்வை சிந்தி குளிரிலே உழைத்து அந்த பணத்தை வந்து சேமித்து அந்த பணத்தை வந்து இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிற யூடியூபருக்கு ஊடாக அனுப்பினால் அந்த பணம் வந்து அந்த வீடியோவில் உள்ள நபர்களுக்கு வந்து செல்லவில்லை. குறிப்பிட்ட ஒரு தொகை வந்து செல்கின்றது, ஆனால் முழுமையாக செல்கின்றது கேட்டால் இல்லை. அந்த முழுமையாக சென்றடைந்தது என்று கேட்டு அந்த பணத்தை கொடுத்த புலம்பெயர் தேசத்து மக்கள் வந்து இந்த சம்பந்தப்பட்ட யூடியூபருக்கு கோல் எடுத்தாலோ அல்லது அது தொடர்பாக வந்து ஏதாவது கதைத்தாலோ அதற்கான சரியான பதிலை வந்து அவர்களாலே வந்து வழங்க முடியல. இதனாலே தான் புலம்பெயர் தேசத்து மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோபம். என்னடா இது, எங்களுடைய மக்கள் இங்கே கஷ்டப்படுகின்றார்கள், அவர்களுடைய நிலையை வந்து நாங்கள் வீடியோவாக பார்த்துருக்கிறோம், அந்த வீடியோவை நம்பி புலமை தேசத்து மக்கள் வந்து அந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிற யூடியூபர் கூட பணத்தை அனுப்புகின்றார்கள். ஆனால் அந்த யூடியூபர் என்ன, தன்னுடைய வேலை பணத்தை உரிய நேரத்திலே கொண்டு போய் கொடுப்பதில்லை. அப்படி கொடுத்தாலும் முழு தொகையை வந்து கொடுப்பதில்லை. அப்படி அந்த பணத்தை வந்து கொடுத்தாலும் தேவையில்லாத அவதூறு, டபுள் மீனிங், ஆபாசம், முழுக்க முழுக்க தேவையில்லாத வார்த்தை பிரயோகம், ஏதோ தங்களுடைய பொக்கெட்டுக்குள்ளாலே இருந்து பணத்தை கொடுப்பதுமே, அதாவது தாங்கள் நடத்துகின்ற யூடியூப் சேனலுக்கூடாக வந்த பணத்தை ஏதோ ஒரு திமிரிலே இவர்கள் கொடுக்கின்ற மாதிரி தான் இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்களுடைய நடவடிக்கைகள் வந்து இருந்தது. இதனால தான் புலம்பெயர் தேசத்து மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கோபம், மிகப்பெரிய ஒரு அவமானம், மிகப்பெரிய ஏமாற்றம் எல்லாமே வந்து வந்ததற்கு காரணம் இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்கள் வந்து நடந்து கொண்ட விதம். எந்த ஒரு ஹெல்பிங் வீடியோ செய்கிற யூடியூபராவது நேர்மையாக இருந்தார்னு கேட்டால் அது இல்லை. கிட்டத்தட்ட 80% யூடியூபர்கள் வந்து இப்படி மோசடிக்காரர்கள், கொள்ளைக்காரர்கள் என்றெல்லாமே தான் இந்த புலமை தேசத்து மக்கள் வந்து சொல்கின்றார்கள். மக்கள் ஏன் சொல்கின்றார்கள் சொன்னால், பணத்தை வந்து அந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிற யூடியூபர்கள் கூட கொடுத்துருக்கிறார்கள், அவருடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து அனுப்பியிருக்கிறார்கள். அந்த அக்கௌண்ட்டுக்கு கூட அனுப்பின பணம் வந்து உரிய நபர்களிடம் வந்து செல்லவில்லை. இதனாலே தான் புலமை தேசத்து மக்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து விமர்சித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே இருக்கிற சில நபர்கள் சொல்கின்றார்கள், புலமை தேசத்து மக்களுக்கு எதுவும் தெரியாது, புலமை தேசத்து மக்கள் வந்து தேவையில்லாமல் சொல்கின்றார்கள், புலமை தேசத்து மக்கள் வந்து 25,000 ரூபா கொடுத்து போட்டு இங்கே வந்து 10 லட்சம் 15 லட்சம் அனுப்பின மாதிரி புலமை தேசத்து மக்கள் வந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லி ஒரு கூட்டம் வந்து இங்கே இருந்து சொல்லி கொண்டிருக்கிறது. அதாவது அவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்களுக்கு ஆதரவான நபர்களாலே வந்து இப்படியான விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. 25,000 ரூபாவை வந்து புலமை தேசத்து மக்கள் வந்து இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிற யூடியூபருக்கு அனுப்பினால் அதுவும் பணம் தான், 5 லட்சம் ரூபா அனுப்பினாலும் பணம் தான், 10 லட்சம் ரூபா அனுப்பினாலும் பணம் தான். அந்த பணம் எல்லாமே அவர்கள் வேலை சிந்தி ஒரு வேலை இரண்டு வேலை செய்து வருகின்ற பணத்திலே குறிப்பிட்ட ஒரு தொகையை வந்து மாதம் மாதம் வந்து சேமித்து வைத்து அந்த பணத்தை வந்து ஒன்றாக சேர்த்து அந்த பணத்தை தான் இந்த வீடியோவில் உள்ள நபர்களுக்கு வந்து கொடுக்க சொல்லி இந்த புலமை தேசத்து மக்கள் வந்து அந்த சேனலுடைய ஓனருக்கு வந்து அனுப்புகின்றார்கள். ஆனால் அதனை இவர்கள் வந்து ஆட்டையை போடுவது, குறிப்பிட்ட ஒரு தொகையை வந்து கொள்ளையடிப்பது, அந்த பணம் தங்களுக்கு விரைவில்லை என்று சொல்வது, இப்படி மிகப்பெரிய ஒரு மோசடிகள் வந்து இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிற நபர்களாலே வந்து வந்திருக்கிறது, தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. பல புலம்பெயர் தேசத்து மக்கள் வந்து இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்களுக்கு வந்து பணத்தை அனுப்பதை கூட நிறுத்திவிட்டார்கள் என்று சொல்லலாம். அதற்கு காரணம் அவர்கள் வந்து அதிகப்படியான தொகையை வந்து அனுப்பினார்கள். அந்த தொகையை வந்து முழுமையாக அந்த வீடியோவில் உள்ள நபர்களுக்கு வந்து சென்றடைந்த கேட்டால் இல்லை. அதனாலே அது தொடர்பாக வந்து பணத்தை அனுப்பின புலம்பெயர் தேசத்து மக்கள் இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற நபர்களை வந்து கேட்டு கேட்டு அவர்களும் களைத்து போய்விட்டார்கள். அதனாலே தான் புலம்பெயர் தேசத்துக்கு மக்களுக்கு வந்து தாங்கள் வேர்வை சிந்தி இரவு பகலாக உழைத்து ஒரு வேளை இரண்டு வேளை செய்து அந்த பணத்தை வந்து உழைத்து அந்த பணத்திலே குறிப்பிட்ட ஒரு தொகையை வந்து சேமித்து வைத்து அந்த பணத்தை வந்து இங்கே வந்து இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்களுக்கு கூட அனுப்பினால் அவர்கள் தங்களுடைய நாடகங்கள், தங்களுடைய குடும்பத்தை பார்ப்பது, அதே போல் தண்ணி அடிப்பது, வேறு வேறு நபர்களுக்கு வந்து பாட்டி வைப்பது, இப்படி மோசடி, எந்த பக்கம் திரும்பினாலும் மோசடி. அதனாலே தான் புலம்பெயர் தேசத்து மக்கள் வந்து இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்களை வந்து விமர்சிக்கின்றார்கள். ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்களையும் வந்து விமர்சிக்கின்றார்கள். அதன் காரணத்தினால் தற்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை மாதிரி இருக்கிற யூடியூபர்களுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமாகத்தான் இருக்கிறது. காரணம், யூடியூபர் என்றாலே ஒரு மோசடிக்காரர், ஏமாற்றுக்காரர், கொள்ளைக்காரர் என்ற ஒரு பிராண்டை வந்து உருவாக்கி விட்டார்கள். அதுக்கு காரணம் இப்படியான இந்த மோசடி மன்னர்கள். சொல்லப்போனால் இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற யூடியூபர்கள் வந்து மோசடி செய்த காரணத்தினால்தான் தற்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரணமாக ஒரு டெக்னிக்கல் சேனல் வச்சிருக்கிற யூடியூபருக்கும், அதே போல் இந்த நியூஸ் சேனல் வச்சிருக்கிற யூடியூபருக்கும், இப்படி வேறு வேறு துறைகளிலே வந்து சேனல் வச்சிருக்கிற யூடியூபர்கள் எல்லாருமே வந்து தற்பொழுது விமர்சனம் போகின்ற இடங்களிலே வந்து விமர்சிக்கப்படுவதற்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த மோசடி ஹெல்பிங் வீடியோ செய்கிற யூடியூபர்கள் செய்த தவறுனாலே தான் தற்பொழுது ஒட்டுமொத்த யூடியூபர்களும் வந்து ஒரு விமர்சனத்துக்குள்ளானதுக்கு ஒரு முழுக்க முழுக்க காரணம் இந்த ஹெல்பிங் வீடியோ செய்கின்ற மோசடி யூடியூபர்கள் தான் காரணம்.